வியாபாரிகள்.
வணிகம் வாழ்க சுதேசி வணிகம்.
சொல்லுங்க.
வாழ்க சுதேசி வணிகம். வாழ்க சுதேசி வணிகம்.
வாழ்க தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை. வாழ்க தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை.
கீழே இருக்கீங்களா? கூட ஒரு ஆள் கொடுங்க.
அனைவரையும் வருக வருக என்று மனதார வாழ்த்தி வரவேற்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நாங்கள் ஏற்பாடு பண்ணுறதை விட நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆரம்பம் தொடங்கும் போது ரொம்ப சிறப்பாக தொடங்கணும். இரண்டாம் முறை ரொம்ப பலகீனமாயிடுச்சு சூழல். அதுக்கப்புறம் அண்ணாச்சி வந்து என்கிட்ட வந்து இந்த சங்கத்தை கொடுக்கும்போது நான் மட்டும்தான் இருந்தேன், மறக்க முடியாது. நேற்று தான் அதை பற்றி பேசணும்.
ஹலோ,
அண்ணாச்சி சுதந்திரன்லாம் வந்திருக்காங்க, ஐயனார்னு வந்திருக்காங்க, பாலாஜி வந்திருக்காங்க.
ஹலோ, வாங்க சூலூர் வாங்க.
நான் மட்டும்தான் இருக்கேன் சங்கத்தில். எவ்வளோ டீம் நாங்கள் பெருசாக சிறப்பாக பண்ணணுமோ அது நேர் ஆப்போசிட்டாக எப்படி என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
நம்ம சங்கத்துக்கு நேரம் ஆப்போசிட் அந்த தனி கடை இருக்கு பாருங்க.
திரும்பி அதை நம்ம பேச வேண்டியதில்லை.
நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து உள்ள இருந்து கட் பண்றோம்ல.
எந்த அளவுக்கு என்ன நெருக்க முடியுமோ நெருங்கி பார்த்தாங்க. ஆனால் நம்ம சிறப்பாக செயல்பட்டு இன்னைக்கு வளர்ந்துருக்கோம்.
ஆமா, லெஃப்ட்ல.
ஒரு ஆள் தான் பார்த்துக்கிறீங்களான்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க.
அது போறது கொஞ்சம் முன்னாடி.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமா அண்ணாச்சிக்கு சூலூர் மேல ஒரு நம்பிக்கை போயிடுச்சு, இல்லை அப்படிங்கிற மாதிரி.
ஆ, அதுல நேரே வந்து வாங்க, வந்தா பாருங்க. ஆமா ஆமா,
அப்படிதான் அண்ணாச்சி. ஆனால் நான் விட மாட்டேன், சைலண்டாக இருந்தால் செய்யணும்.
கடை தான் மண்டபம் இல்லை.
ஏன்னா அந்த போனவங்களை நம்ம
அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல நம்ம கடை இருக்கு.
நம்மளோட லட்சியம் என்னன்னா போனவங்களை திருப்பி கூப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான். போனவங்க உள்ள வந்தாங்கன்னா அரசியல் பண்ணுவாங்க, உள்ள உட்காந்து இங்க கேட்டு அங்க சொல்லுவாங்க, அங்க கேட்டு இங்க சொல்லுவாங்க. ஏன்னா நான் கராத்துல முப்பது வருஷமா இருக்கிறேன். இது நாங்கள் அங்கே பார்த்தவங்க தான் நிறையா. அதனால அதை நாங்கள் பெருசாக எடுத்துக்கல, போறவங்க போட்டு அப்படின்னு. புதிய ஆளுங்க தான், நீங்க எல்லாருமே பார்த்தவங்க எல்லாருமே புதிய ஆளுகளாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் பழைய ஆளுங்க இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு மூணு பேர் நம்ம ஒருங்கிணைப்பாளர் அவர்கள், பிரபு அவர்கள், துணைத் தலைவர் ஜெயக்குமார் அவர்கள், நம்ம பாலன், ஒரு குறிப்பிட்ட நாலு பேர் தான் நம்ம கூட சங்கம் இருந்தது. எங்க இவர் த கொண்டு போப்பாரு அப்படிங்கிறது அவங்களுக்கும் நம்பிக்கை இல்லை தான். ஏன்னா எங்கிட்டே சொன்னாங்க, நடத்த முடியுமா உங்களால அப்படின்னு. செயல்படுத்த முடியுமா? ரொம்ப அசிங்கம், அதை விட அசிங்கம் எதுவும் இல்லை. இன்னைக்கு நம்ம தான் சூழல வியாபாரத்துங்க டாப்பா இருக்கும். எந்த கடைக்கு எந்த பிரச்சனைனாலும் நாம தான் செயல்படுறோம். அதான் உண்மை. என்னது அதுதான். அது கூட நம்ம கூட இருந்து பயணம் செய்யறவங்களாம் சாதாரண அல்ல. நம்ம செயலாளர்லாம் வயசு கம்மி தான், ஆனா செயல்பாடு சிறப்பு. மணிகண்டன் அவர்கள் அந்த செயலாளருக்கான பதவியை கரெக்டா செஞ்சாங்க. அப்புறம் எஸ்பிஎஸ் அண்ணா ரொம்ப நேரம் பேசியிருப்பாங்க அவங்ககிட்ட, எத்தனையோ டைம் மண்டே கழுவி இருப்பாங்க அவங்கள போய் சங்கத்துல சேராதீங்க சேராதீங்க, என் கூட என் கூட பயணம் செய்யக்கூடாதுன்னு. சிக்கன் கடை தான் வச்சிருக்கிற அப்படி எல்லா முறையும் வந்துடுவார். கூப்பிட்டா கடையை போத்து ஒரு ஆள் தான், ஆனா போட்டு ஓடி வந்துடுவார். அதெல்லாம் நம்ம மறக்கக்கூடாது இல்லையா? அவர்கிட்ட போய் ஒரு நாள் தனியா போய் சம்மந்தப்பட்டாரு, அவர் கூட தான் துரோ துரோகி, அது உங்களுக்கு தேவைக்கு பயன்படுத்துவாங்க. என்ன தேவைக்கு நான் பயன்படுத்திருக்கேன்னு ஒரு நாள் கேட்டேன். அவரே சொல்லிட்டா அப்படி, அவர் எதுக்குமே என்ன பயன்படுத்தலையே அப்படின்னு. அதனால எனக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. அப்புறம் நம்ம பிரபு அவர்கள் ஆரம்பத்திலிருந்து எழுத்துல சிறப்பான எழுத்தாளர், கேலண்டர் கொடுக்கறதுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க ஆரம்பத்துல இருந்து இன்ன வரைக்கும். சங்கத்துக்கு எதனாலும் கூப்பிடுங்க தலைவர் ஆலோசனை கொடுப்பாங்க. நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு மிக்க நன்றி. ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் திரு அருண்குமார் அவர்கள், ஐயா வாங்க.
ரொம்ப கொம்பு அப்படி, அதெல்லாம் நம்பாதீங்க. ஆமா, நிறைய திறமைசாலி. ஏரியாவில் அருண்குமார் வந்து நல்ல பேர் புகழோட இருக்கிறாங்க. நல்ல நம்ம சங்கத்துல ஆரம்பத்துல தொடர்புல இருக்கிறாங்க. நல்ல ஆலோசனையாளர். என்ன நம்ம புதுசா சங்கத்துக்குள்ள புதுசா கொண்டு வந்தோம். ஆனா பார்த்த புதிய நிர்வாகி, அதாவது பழைய ஆள் போனாங்க புதிய ஆட்கள். அது அவர் நல்லா சிறப்பா செயல்பட்டா அப்படி எப்ப வேணாலும் கூப்பிடுங்க நாங்க வந்துருவோம் அப்படின்னு வந்துருவோம். அப்படி எப்போ கூப்பிட்டீங்கன்னாலும் வந்துருவோம். அப்படி என்னால் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழ்நாடு வியாபார சங்கம் சோழர் பேசணும் பண்ணின உடனே தலைவர் அந்த விஷயத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. அட்வான்ஸ் கேட்டிருக்காங்க பத்து ரூபா நீங்க கொடுத்துருக்கேன்னு திருப்பி கேட்கவே இல்லை. சரி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அதுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்றாரு. எப்போ கூப்பிட்டாலும் வர்றாரு. அதெல்லாம் வந்து நம்ம வார்த்தையில சொல்லக்கூடாது. நம்ம கூட பயணம் செய்யும் போது எவ்வளவு நல்லவங்க இருக்காங்களோ அதுதான் நமக்கு பலமே. இப்ப ஏன் சேர்ந்திருக்க என் கூட இருக்கிறவங்க எல்லாருமே அருமையான நண்பர்கள். அந்த மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரா விடுபட்டிருக்கீங்களோ கொஞ்சம்.
வளர்க்கணும். அதுக்கு எல்லாரும் முழு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு.
பூரா இப்போ வந்து அதிகமாக ஹிந்திக்காரங்க அதிகமாக வந்துட்டாங்க. எல்லாம் உங்கள் கிட்ட தான் வந்து எல்லாம் வாங்குறாங்க. அது வந்து ஹிந்திக்கு அவங்க கூட பேசுறதுல ஏதாவது லாங்குவேஜ் பிரச்சனை வருதா? அதை எப்படி சமாளிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
ஒரு புடலங்காயும் கிடையாது. இது அந்த காலத்திலிருந்தே இது இருக்கிறது தானே. வணிகனுக்கு எல்லாம் தெரியும். அதாவது என்ன சுரேஷ், மளிகை கடையில் எத்தனை பொருள் வச்சுருப்பீங்க?
ரெண்டாயிரம் மூவாயிரம் இருக்கும்.
பொருள் இருக்கும். எந்த இடத்துல எந்த பொருள் இருக்குங்கிறது கரெக்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு சுய சிந்தனை கொண்டவன் சுதேசி வணிகன். அவன்கிட்ட வந்து நீங்கள் ரஷ்யா மொழியில் வந்து கேட்டால் கூட பொருள் கொடுப்போம். அது ஹிந்தி தெரியணுங்கிறது கே கேன்னா நான் கே கேன்னு சொல்கிறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். ஒம்போதாவது வணிகர் தினத்தில் நான் ரஷ்ய பார்லிமெண்ட் உறுப்பினரை வச்சு மாநாடு நடத்தின ஆள். ரஷ்யாவின் பாராளுமன்ற உறுப்பினரை ஒம்போதாவது வணிகர் தினத்தில் சென்னை மாநகரில் சீரணி அரங்கத்தில் கூப்பிட்டு வச்சு மாநாடு நடத்தின ஆள். உலகத்துக்கே வழிகாட்டி வணிகம். அந்த வணிகத்தை சுதேசியாக இருக்கணுங்கிறது தான் தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் கொள்கை. இது வர்த்தகத்திற்காகவோ சூதாட்டம் நடத்துறதுக்காகவோ பிறரை அழிக்கவோ ஒழிக்கவோ இல்லை, வளரணும். எல்லாரும் ஒரு வளர்ச்சி பாதையை கொண்டு செல்வது தான் தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை.
அது தமிழ் மக்கள் எல்லாம் ஹிந்தி தமிழ் மக்கள்லாம் ஹிந்தி கற்றுக்கணுன்ற ஒரு இது இருக்குல்ல.
மொழி மொழி பிரச்சனை இல்லை. இது தேவைப்பட்ட எல்லாருமே கற்று. இப்போ எனக்கு தமிழை தவிர ஒன்றுமே தெரியாது. ஒரு சின்ன ஆங்கில வார்த்தைக்கு தமிழ் தெரியாது எனக்கு, இப்போ தெரியாது. நீங்கள் தமிழை ஏன் வளர்க்கணும்? தமிழில் படித்தவனுக்கு தான் அரசு வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு போ. இன்றைக்கி தமிழில் பேர் பலகை வைக்குன்னு சொல்கிறீங்க, இந்த நீங்கள் தமிழை வளர்க்குறேன்னு சொல்கிறீங்க, தமிழில் பேர் பலகை வைக்க சொல்கிறீங்க. நான் பேர் பலகை வச்சிடுறேன். நூற்றுக்கு எண்பது சதவீதம் பேருக்கு அந்த தமிழ் பேர் பலகை படிக்க தெரியாது. எந்த உலகத்தில் வாழ்கிறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? எல்லாம் ஏங்க, நீங்கள் ஒரு பஜாருக்கு போங்க, ஒரு கடையிலையாவது தமிழில் பேர் பலகை இருக்கான்னு பாருங்கள். இல்லை வச்சிருக்க பேர் பலகை அவன் என்ன வியாபாரம் பண்ணுறான்னு தெரியுமான்னு பாருங்கள். ஒரு பேர் பலகை இங்கிலீஷில் போடுறான், அது என்ன தொழில் நடக்குன்னே நமக்கு தெரியாது. ஆனால் தமிழை வளர்க்குறோன்றாங்க, எங்கே வளருதுன்னு தெரியல. ஆனால் எ எல்லாருக்கும் எங்களுக்கு மொழி எல்லா மொழியும் ஒன்று தான். தமிழும் ஒன்று தான், இந்தியும் ஒன்று தான், இங்கிலீஷும் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். எல்லாம் தேவை. எங்கள் தேவைக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம், அதில் மாற்றம் இல்லை.
சார், கோவை பொறுத்த மட்டும் இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் தான் அதிகமாக ஆகிட்டு இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இந்த நாட்டில் முத முத சுதேசி வணிகத்தை எதிர்த்து ஒரு விதேசியை கொண்டு வந்ததே வணிகர் சங்க அமைப்புகள் தான்.
சூலூர்ல அது மாதிரிலாம்
ஒவ்வொரு பகுதியில் சின்ன சின்ன மளிகை கடை இருக்கும். பத்து கிலோ காய்கறியை வாங்கி போட்டு வியாபாரம் பண்ணுற காலத்தில் தனியாக ஒரு காய்கறிக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டை கொண்டு வந்தது வணிகர் பிரமுகர்கள் தான். அதே மாதிரி இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்டு ஒவ்வொரு பகுதியிலையும் வளர்ச்சி அடையுதுன்னா அதுவும் ஒரு வணிகர் சங்க தலைவர் கொண்டு வந்தது தான். அவங்க எதிரி இல்லை. கால சக்கரத்தில் நாங்கள் கூட சூப்பர் மார்க்கெட் வைக்கலாம். என்ன ஒன்று, அந்த டிமார்ட்டு இந்த மாதிரி புடலங்காயெல்லாம் அங்கே வேண்டான்னு சொல்கிறோம். நாங்கள் தான் எந்த கடை வேணாலும் வச்சு பிழைக்கிறதுக்கு நாங்கள் தயார். ஆனால் அந்த அந்நிய பொருளாதாரம் வந்து அவன் நஷ்டத்துக்கு வியாபாரம் பண்ணுவான். இப்போ நான் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா டிவி விற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வருவேன். அதை பத்தாயிரத்துக்கு விற்பேன். அதை எட்டாயிரத்துக்கு அவன் விற்பான். யார்? அந்நிய பொருளாதாரம், ஆன்லைன் வர்த்தகம், சூதாட்டம். எப்படி விற்கிறான்னா தன்னுடைய இந்த முத முத இந்த மளிகை கடையில் ஜாமான் வாங்கும்போது இந்த என்ன தேங்காய் பத்தை பெருசாக போட்டு கொடுப்பான். கேட்டால் வியாபாரத்தை பிடிக்கேம்பான். பிடிக்கிறதுக்குள்ளே கடை ஓஞ்சி போயிடும். அதே மாதிரி இந்த பதிலோ பத்தாயிரம் ரூபா பொருளுக்கு எட்டாயிரம் ரூபா விற்றுக்கிட்டு இருக்கானுங்க. எல்லாம் வெளிநாட்டு கொள்முதல், எல்லாம் வெளிநாட்டு பணம். அதை வச்சு இந்திய சுதேசியை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதில் பலியாகாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். கொஞ்ச நாள் மக்கள் விழிப்பாக இருக்கணும், அவ்வளோதான்.
உங்கள் மாநாடோட முக்கிய தீர்மானமாக இந்த வருஷம் ஏதாவது இருக்கா சார்?
மாநாடு தீர்மானம் இதுதான், சுதேசி வணிகம். இப்போ அதாவது பலமுனை தாக்குதலில் நாங்கள் இருக்கோம். ஆன்லைன் வர்த்தகத்தை தாக்குதலில் இருக்கோம், சூதாட்டத்தில் தாக்குதலாக இருக்கோம். நடைபாதை முந்திலாம் ஒரு நடைபாதைன்னா ஒரு இயலாதவங்க ஒரு பூ விற்பாங்க, மார்க்கெட் ஓரத்தில் ஒரு காய்கறியை கூறு கட்டி விற்பாங்க. இன்றைக்கி ஒரு நடைபாதை கடையை வச்சுக்கினா எல்லா பொருளும் நடைபாதையில் கிடைக்குது. நடைபாதையில் வெங்காயம் விற்கிறான்னா அவன் அஞ்சு லோடு வெங்காயத்தை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அவன் நடைபாதையில் விற்கிறான். அவனுக்கு வரி கிடையாது, கரண்ட் பில்லு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அதையும் எதிர்த்து நாங்கள் நிற்கிறோம். அதுக்கும் அந்த அரசு அரசியல் பின்னணியில் அது ஒரு கும்பல் இருக்குது. அதையும் எதிர்த்து தான் நாங்கள் இன்றைக்கி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் இருக்காமல் வணிகன் வணிகனாக இருக்க வேண்டும், வணிகன் சுதேசியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாநாட்டின் நோக்கம். அதுதான், அதை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம்.
சார், ஒரு கடைக்கு முன்னாலேயே கடைக்கு முன்னாலேயே வந்து வச்சு ரோடு ரோட்டில் போட்டு விற்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்கல்ல.
அதனால் வணிகர்கள் பாதிக்கப்படுறாங்களா?
இப்போ முந்தா நாள் கூட நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, எல்லா நியூஸ்லேயும் வந்தது. எங்கள் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் இசக்கிராஜா அப்படியே அதை கரண்ட்ற கடை முன்னுக்கே இருந்த கடையை அப்படியே அப்புறப்படுத்தினார். போடாத, எங்கேயாவது போடு, ஏன்னா இப்போ வண்டியில் வச்சு விற்கிறானுங்க. அதுக்கும் மூல காரணம் இந்த அமைப்புகள் தான், சங்கம் தான். வண்டியில் கொண்டு வந்து தெரு தெருவாக போய் விற்கிறதுக்கு பதிலாக வண்டியில் கொண்டு வந்து இப்போ ஒரு கடையில் வியாபாரம் நடக்குது, அது முன்னால் வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் கடுமையாக எதிர்த்துக்கிட்டு இருக்கோம், போராடிக்கிட்டு இருக்கோம், ஜெயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அந்த வணிகர்களை காப்பாற்றக்கூடிய க கடமையில் நாங்கள் இருக்கோம்.
வாங்க.
பின்னாடி அவங்களுக்கு பின்னாடி கொடுத்துருங்க.
எல்லாரும் எல்லாரும் பேசுங்க.
என்ன என்ன பின்னாடி போயிருங்க ரெண்டு பேருமே. ஆமா, அப்பதான் ஃபுல்லா கவர் ஆகும்.
தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் சார்பில் கோவை மண்டலம் கிழக்கு மாவட்டம் சூலூர் ஒன்றியத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவும் புதிய அலுவலக திறப்பு விழாவும் கொடியேற்று நிகழ்ச்சியிலும் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். அத்துடன் வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி நாற்பத்தி ரெண்டாவது வணிகர் தின விளக்க கூட்டமும் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறும் வணிகர் தினம் ஒரு எழுச்சி மாநாடாக, புரட்சி மாநாடாக நடைபெறுகிறது. வணிகர்களின் வாழ்வில் என்ன புரட்சி தேவைப்படுகிறது என்று மக்களும் கேட்கலாம், செய்தியாளர்களும் கேட்கலாம். ஆனால் இன்றைய தினம் முடங்கி கிடக்கின்ற சுதேசி வணிகங்கள் எழுச்சி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அந்த புரட்சி மாநாடாக நடத்துகின்றோம். முடங்கி கிடக்கிறது சுய தொழில் அனைத்து பகுதிகளிலும் முடங்கி கிடக்கிறது. ஆன்லைன் வர்த்தகம், வர்த்தக சூதாட்டம் போன்றவைகளிலே மீறி சுதேசி வணிகம் நடக்கிறது என்று சொன்னால் அது ஒரு தன்னம்பிக்கையிலே இந்த இனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இவர்களுடைய எண்ணங்கள், செயல்கள் அனைத்தும் எழுச்சி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டின் நோக்கம். இந்த மாநாட்டில் நாங்கள் தொழிலதிபர்களை அழைத்திருக்கிறோம், சுதேசி பிரமுகர்களை அழைத்திருக்கிறோம், அறிஞர் பெருமக்களை அழைத்திருக்கிறோம். இந்த வாழ்வியலில் சுதேசி வணிகர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கும், மாநில சர்க்கார் கவனத்திற்கும், மத்திய சர்க்கார் கவனத்திற்கும் அரசியல் சார்பு இல்லாமல் கொண்டு செல்வதற்கு இந்த மாநாட்டை நாங்கள் பயன்படுத்த இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அளவிற்கு அந்த வணிகர் மாநாட்டில் வணிகர்கள் திரளக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி வருகிறோம். அதனால தான் பகுதி வாரியாக ஒவ்வொரு ஆலோசனை கூட்டங்கள் நடத்தி வணிக பெருமக்களை தன்னிலை விளக்கம் கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் கோவை மாவட்டத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது.